கூட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் இல்லை அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேக்கா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடிய பிடித்தாங்க அப்போ நம்ம ஆறு வாரமாக இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தோம் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கூடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சிகள்தான் இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாவாக்கா

அங்கே வந்து கொடியாட்டில் இருக்க தொண்ட் அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கான்னு சொன்னேன் இதுல என்ன தவறு இருக்குது